என்கிட்ட வந்தார். என்ன முத்து, என்ன வேணும்னு கேட்டார். எப்போ வந்தால் ரகசியமாக சில விஷயம் பேசுவார். என்ன வேணும் எனக்கு திடீர்னு அவர் என்ன வேணும்னு கேட்டோன்னு எனக்கு ஒன்றும் புரியல. யோசிச்சுட்டு, சார் நம்ம வீட்டிலிருந்து சிக்கன் நெய் ரோஸ்ட் வருமே, அது வேணும்னு. அவர் தலை யாரோ என்னமோ கேட்குறாங்க, பாரு சிக்கன் நெய் ரோஸ்ட் கேட்குறான் அப்படின்னு சிரிச்சுக்கிட்டே போயிட்டாரு. போயிட்டாருன்னு நினச்சா மறுநாள் 11 மணிக்கு ஒரு மோட்டர் சைக்கிளில் கவர்மெண்ட் இருந்து ஒரு ஆள் வந்து நடக்கலை. அது என்னன்னா, புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவரை இயக்குகிற வாய்ப்பு எனக்கு கிடைக்கல. எல்லாருக்கும் ஆசை உண்டு, புரட்சித் தலைவரை வச்சு படம் இயக்கிறதுனா யாருக்கு தான் ஆசை இருக்காது. ஆகவே ஒரு டைரக்டராகி அவரை வச்சு இயக்கணுங்கிற ஆசை இருந்தபோது புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் முதலமைச்சராக ஆகிவிட்டார்கள். ஆகவே அவர் முதலமைச்சராக ஆன காரணத்தினால் என்னாலே அவரை வைத்து இயக்குகிற வாய்ப்பு எனக்கு கிடைக்காமலே போய்விட்டது. ஆனால் அந்த வாய்ப்பை என்னுடைய தாய் வீட்டின் மூலமாகவே வேறு விதமாக எனக்கு கிடைத்தது. ஏவிஎம் ஸ்டுடியோவில் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் எடுத்த ஒரே படம் அன்பேவா. அந்த படத்தை இயக்கியது என்னுடைய குருநாதர் ஏசி திருலோகச்சந்தர் அவர்கள். ஆகவே அந்த படத்தில் பணியாற்றுகிற வாய்ப்பு எனக்கு கிடைத்தது. ஆகவே அவரை இயக்கவில்லையானாலும் அவர் பணியாற்றிய ஒரு படத்திலே உதவி இயக்குநராக பணியாற்றினேன் என்பதை பெருமையோடும் மகிழ்ச்சியோடும் உங்களிடத்திலே பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். செப்டம்பர் மாதத்தில் ஏவிஎம் செட்டியார் அவர்களோடு சேர்ந்து சரவணன் சார் அவர்கள் அன்பேவா படத்தை ஆரம்பிப்பது என்று முடிவுக்கு வந்தோம். எம்ஜிஆர் அவர்களிடத்தில் பேசி அவரும் சம்மதித்து செய்யலாம் சார் அப்படின்னு சொன்னார். சொன்ன பிறகு திருலோகச்சந்தர் சார் அவர்கள் அவருக்கு கதை சொன்னார்கள். அந்த படத்தினுடைய திரைக்கதை வசனத்தை ஆரூர் தாஸ் அவர்கள் எழுதினார்கள். சரவணன் சார், நான், திருலோகச்சந்தர், ஆரூர் தாஸ் எல்லாம் போய் எம்ஜிஆருக்கு கதை சொன்னோம். கதையை பொறுமையாக கேட்டுக்கொண்டிருந்தார். அப்போது அப்போது சிரித்தார், திருலோகச்சந்தரை பார்த்தார். அதன் பிறகு எல்லாம் முடிந்த பிறகு எம்ஜிஆர் அவர்கள் உடனே சொன்ன பதில், இது என்னுடைய வழக்கமான படம் இல்லை, இது டைரக்டர் ஏசி திருலோகச்சந்தருடைய படம், அவர் தான் இது சிறப்பான படமாக ஆக்கி கொடுக்கணும். ஆகவே இதில் என் பங்கு டைரக்டர் சொன்னபடி நான் செஞ்சு கொடுக்கணும், அவ்வளவுதான். ஆகவே நிச்சயமாக இந்த படம் ஜனரஞ்சகமாக இருக்கும், பொழுதுபோக்கு படமாக இருக்கும், மகிழ்ச்சியான படமாக இருக்கும், ஏவிஎம் தயாரிக்கிறதுனால பிரம்மாண்டமான படமாக இருக்கும். ஆகவே இதை நான் நடிக்க ஒத்துக்கிறேன். ஆகவே இந்த படம் திருலோகச்சந்தருடைய படம் அப்படின்னு மனம் திறந்து பாராட்டினார்கள் என்பதை உங்களிடத்தில் சொல்லிக்கொள்ள ஆசை. அதன் பிறகு படம் பிடிப்பு துவங்குவதற்கான எல்லா வேலைகளையும் செஞ்சுக்கிட்டு இருந்தோம். அப்போ சரவணன் சாருக்கு ஒரு நாள் திடீர்னு முத்துராமன், என்ன சார் எனக்கு ஒன்று தோணுதுன்னாரு. என்ன சார், நம்ம இப்போ ஆரம்பிக்கிற இந்த அன்பேவா படத்தை பொங்கலுக்கு ரிலீஸ் பண்ணால் நமக்கு ரொம்ப நல்ல பேர் கிடைக்கும், நல்ல வசூல் கிடைக்கும், எம்ஜிஆருக்கு ஒரு சிறந்த படமாக அமையும், அதாவது பொங்கலுக்கு ரிலீஸ் பண்ணலாம்னு நினைக்கிறேன். சார் 3 மாதம் தானே இருக்குது சார் அப்படின்னு சொன்னபோது, இல்லை வாங்க அப்பச்சிட்ட போய் கேட்போம், அப்பச்சி என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் அப்பச்சி ஏவிஎம்ல தான் அப்பச்சின்னு சொல்லுவோம். போய் சார் அப்பச்சிட்ட கேட்டோம், இந்த மாதிரி என்னப்பா விளையாடுறீங்களா, அப்புறம் எவ்வளோ பிஸியாக இருக்கார், அவர் எப்படி 3 மாதத்துக்குள்ளே படத்தை முடிச்சு கொடுக்க முடியும், எனக்கு என்னமோ சந்தேகமாக இருக்கு போனார். உடனே சரவண சார் சொன்னாங்க, அப்பச்சி நம்மளா சந்தேகப்பட்டுக்கிட்டு இருக்காங்க, அவரே போய் நேரே பேசிட்டு கேட்டுட்டா என்ன, சரி உனக்கு விஷயம் நீ ஆசைப்படுற போய் என்ன கேட்டுப்பாரு அப்படின்னாங்க. அப்போ ஃபோன் பண்ண சொல்கிறாங்க. நான் ஃபோன் பண்ணேன். ஃபோன் பண்ணோன்னே என்ன முக்கியமான விஷயமா இருந்தால் சரவண சாரை கூப்பிட்டுவாங்க, சும்மா இந்த தேதி இது இந்த விஷயமா இருந்தால் நீங்கள் மட்டும் வாங்கன்னாரு. இல்லை சார் முக்கியமான விஷயம், ரொம்ப முக்கியமான விஷயம். அப்படியா, இன்னும் பில்டப்பெல்லாம் பண்ணுறீங்க? இல்லை சார் நான் நேராக வந்து சொல்கிறோம், சரவண சாரையே கூப்பிட்டு வரேன் சார். சரி ஒன்று சரவண சாரும் நானும் போய், சரவண சார் வழக்கம் போல நான் ஒரு விஷயம் கேட்குறேன் சார், தப்பாக இருந்தால் விட்டுடுங்க, செய்ய முடியும்னா செஞ்சு கொடுங்க சார், பில்டப்பெல்லாம் என்ன சொல்லுங்கள் சார், என்ன விஷயம் சொல்லுங்கள். ஒன்றும் இல்லை சார், நம்ம அன்பேவா படத்தை பொங்கலுக்கு ரிலீஸ் பண்ணலான்னு ஆசைப்படுறோம், அந்த மாசையை உங்களால் நிறைவேற்றி கொடுக்க முடிஞ்சால் நாங்கள் ரொம்ப சந்தோஷப்படுவோம், அது முடியுமா சார்? என்னப்பா குண்டை தூக்கி போடுறீங்க, இதனால் ஒரே ஒருத்தருக்கு மட்டும் டேட்டு தள்ளி போகும். அவர் வந்து நம்முடைய ஆர்.எம். வீரப்பன் சார் அவர்களே எப்பவுமே வீரப்பன் கூட சொல்ல மாட்டார், வீரப்பான்னு தான் சொல்லுவார். வீரப்பா இங்கே இருக்காரான்னு கேட்டார். இருக்காருனாங்க. வீரப்பா வர சொல்லுங்கன்னாரு. உடனே வீரப்பன் சார் வந்தாங்க. வந்தோடனே வீரப்பா இந்த மாதிரி சரவணன் பொங்கலுக்கு ரிலீஸ் பண்ணுறேன்னு சொல்கிறாங்க, பொங்கலுக்கு உங்கள் படத்தை ரிலீஸ் பண்ணுறதா அவங்க வச்சுருக்கோம், அதை மாற்றி பொங்கலுக்கு அவங்களுக்கு பண்ணி கொடுக்கலாமா, நீங்கள் ஒத்துக்கிட்டா நான் உங்கள்கிட்ட ஒத்துக்கிறேன், நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னாரு. ஏவிஎம் நீங்கள் கூட்டு சேர்ந்து படம் பண்ணுறது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி, நீங்கள் அவங்களுக்கு பொங்கலுக்கு பண்ணி கொடுத்தா நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன்னு சொல்லி சொன்னார். உடனே ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை சார், நம்ம பொங்கலுக்கு ரிலீஸ் பண்ணுறோம் அப்படின்னு எம்ஜிஆர் அவர்கள் வாக்கு கொடுத்தாங்க. உடனே முத்துராமன் எவ்வளவு நாள் கால் ஷீட் வேணும்னு சொல்லுங்கன்னாரு. சொன்னோம்னா ஃபைல்லாம் இது பார், ஃபைலெல்லாம் புரட்டாத, பொங்கல் அன்னைக்கு அன்பேவா ரிலீஸ் போயிட்டு வாங்கினார். எப்போவுமே ஏவிஎம்ல வந்து செட்டெல்லாம் பிரம்மாண்டமாக போடுவாங்க. அதே ஏவிஎம்க்கு ஒரு பேர் உண்டு. அது அன்பேவா எம்ஜிஆர் படம் அப்படின்னு சொல்லும்போது சும்மா விடுவாங்களா? பெரிய அன்னைக்கு ஒரு பெரிய திறமை வாய்ந்த ஒரு ஆர்ட் டைரக்டர் AK Sekar அவர்களை வச்சு பிரம்மாண்டமான செட்டுகளை எல்லாம் போட்டுக்கிட்டு இருக்கோம். அந்த செட்டுகள் போட்டுக்கிட்டு இருக்கும்போதே போய் பார்ப்போம். அப்போ ஒரு நாள் நாங்கள் எல்லாம் செட்டை போய் பார்க்கறதுக்காக புறப்பட்டுக்கிட்டு இருக்கோம். எம்ஜிஆர் இருந்து ஃபோன் வருது. என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க, என்ன நடக்குதுன்னு கேட்டார். இந்த மாதிரி செட்டு பார்க்க போகிறோம், செட்டு போட்டு கொஞ்சம் நேரம் நானும் வரேன்னு சொல்லி கிளம்பி வந்துட்டார்.
அது என்ன சொல்கிறேன் அப்படின்னா, பொங்கலுக்கு ரிலீஸ்னு சொன்னது மட்டும் இல்லை, நாங்கள் என்ன வேலை செய்கிறோங்கிறத வாட்ச் பண்ணிகிட்டே இருந்தார். என்ன பண்ணுறோம், எங்கே செட்டு போடுறோம், எப்போ அவுட்டோர் போகிறோம், எப்போ சாங் ரெக்கார்டிங், இவ்வளோ விஷயத்தையும் அவர் விசாரிச்சுக்கிட்டு இருந்தார். அது கிட்டத்தட்ட ப்ரொடக்ஷன் யூனிட்ல ஒரு எக்ஸிக்யூட்டிவ் மாதிரி ஒர்க் பண்ணார் எம்ஜிஆர் அவர்கள். இதை நான் நன்றியோடு சொல்லிக்கொள்ள ஆசைப்படுறேன். எவ்வளவு ஈடுபாடு, அதே ஒரு வாக்கு கொடுத்துட்டோம், அந்த வாக்கை காப்பாற்றணுங்கிறதுக்காக அவர் அவ்வளவு முயற்சியும் எடுத்துக்கிட்டார். அதே செட்டு பக்கம் எங்களோட வந்தார். பார்த்தா செட்டு பிரமாண்டமாக போட்டுக்கிட்டு இருக்காங்க. தரையில் வந்து இந்த வால் பேப்பருங்கிற அந்த டிசைன்லாம் ஒட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. எல்லாம் செட்டெல்லாம் பார்த்துட்டு திரும்பி வரோம். பார்த்தா ஒருத்தரை பார்த்து அப்படியே நின்றுட்டார். எம்ஜிஆர் நிற்கிறார். இன்னும் ஒன்று என்ன எதுக்கு நிற்கிறாரு, ஏதாவது தப்பு நடக்குதான்னு ஒரு பயம் வந்துட்டு அவரை நாங்கள் பார்க்குறோம். பார்த்தா அப்படியே ஒருத்தன் கம் ஒட்டி அந்த பசையெல்லாம் ஒட்டி தரையில் ஒட்டிக்கிட்டு இருக்கான். கிடுக்கிடுன்னு ஓடி போய் அவனை கட்டி பிடிச்சார். அந்த கோந்தோடையும் பசையோடையும் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிற அந்த தொழிலாளியை போய் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் கட்டி பிடிச்சிட்டாரு. எல்லாமே ஆடி போயிட்டோம், என்ன புரியல. அவருடைய அசிஸ்டண்ட்டை கூப்பிட்டாரு. கூப்பிட்டு அண்ணனை கூப்பிட்டு போய் நம்ம ரூமில் உட்கார வை அப்படின்னு சொன்னார். அவர் கூப்பிட்டு போனார். போன உடனே எம்ஜிஆர் அவர்கள் எங்கள் பக்கத்தில் திரும்பி, அவர் யார் தெரியுமா, நான் சின்ன சின்ன வேஷங்கள் நாடகத்தில் நடிச்சுக்கிட்டு இருந்தபோது இந்த மனுஷன் தான் கதாநாயகனை ஆக்ட் பண்ணுவார். அப்படி நாடகத்தில் கதாநாயகனாக ஆக்ட் பண்ண அந்த கோவிந்தசாமி சார் தான் இன்னைக்கு வந்து ஃப்ளோரில் கம்மில் பேப்பர் ஒட்டிக்கிட்டு இருக்கார். இதை என்னால் தாங்கிக்கவே முடியல, இதை டைஜஸ்ட் பண்ணிக்க முடியல. பாருங்க ஒரு கலைஞனுடைய வாழ்க்கை எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எமோஷனாக கிட்டத்தட்ட அழுகிற அளவுக்கு ஆகிட்டார். போனார். அதுக்கு பிறகு அந்த கோவிந்தசாமி இந்த ஸ்டுடியோவுக்கு வேலைக்கே வரல. நிச்சயமாக அந்த கோவிந்தசாமியினுடைய வேலையை எம்ஜிஆர் அவர்கள் செட்டில் பண்ணி வச்சிருப்பார். நிச்சயமாக அவனுக்கு ஒரு வாழ்க்கை கொடுத்திருப்பார். அதே மாதிரி சொல்ல என்னென்னமோ செய்கிறாருங்கிறாங்க. இதெல்லாம் தெரியாம செஞ்சு இது எந்த பிரச்சனையும் வரல. இது மாதிரி தெரியாம செஞ்ச கொடைகள் நிறைய, தெரிஞ்ச செஞ்ச கொடைகளை விட தெரியாம செஞ்ச கொடைகள் அதிகமாக இருக்கும். ஆமாம், இது மாதிரி நிகழ்ச்சிகளெல்லாம் கண்கூடாகவே பார்த்தோம். அதில் வந்துட்டு முடிச்சுட்டு நாங்கள் அவுட்டோர் சிம்லாவுக்கு போகிறதுன்னு முடிவு பண்ணோம். அதில் ஒரு நல்ல சாங் நம்முடைய வாலி சார் அவர்கள் எழுதியிருப்பாங்க. புதிய வானம் புதிய பூமி, பூமி எங்கும் பனிமழை பொழிகிறதுன்னு சாங். அந்த சாங்கில் வந்து வாலியுடைய பாடல் வரிகள் ரொம்ப நல்லாயிருக்கும், மியூசிக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். அது வெளிநாட்டில் போய் எம்ஜிஆர் ஆடிக்கிட்டும் பாடிக்கிட்டும் பாடின மாதிரி ஒரு பாட்டு, புதிய வானம் புதிய பூமி பூமி. அந்த சாங்கை எடுத்துக்கிட்டு நாங்கள் சிம்லாவில் போய் ஷூட் பண்ணோம். எம்ஜிஆர் அவர்கள் ரொம்ப சிறப்பாக ஆக்ட் பண்ணிட்டு இருந்தார். அதில் ஒரு வரி வரும், உதய சூரியன் உதிக்கிறதுன்னு ஒரு வரி வரும். அந்த ஷார்ட் வைக்கிறதுக்காக டைரக்டரும் கேமராமேனுக்கு வந்து மாருதிராவ் சாருக்கு உடம்பு சரியில்லை, அதாவது சுந்தரம் வின்சென்ட் வந்திருந்தாங்க. அவரும் இன்னும் டிஸ்கஸ் பண்ணிட்டு அந்த உச்சி மேலே எம்ஜிஆர் நின்னாலும் அந்த சூரியன் அவர் தலைக்கு மேலே வரும், அந்த உதய சூரியன் சொல்கிற வார்த்தை இது சரியாக இருக்கும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டு இந்த மலை மேலே எம்ஜிஆரால் ஏற முடியுமா அப்படின்னு நாங்கள் டிஸ்கஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். சார்னு ஒரு குரல் கேட்குது. திரும்பி பார்த்தா புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள். நாங்கள் எந்த இடத்துல மலை உச்சியில் எம்ஜிஆர் நிற்கணும்னு நினச்சி சொன்னோமோ அந்த இடத்துல எம்ஜிஆர் நின்றுக்கிட்டு இருக்கார். அவர் அந்த நின்ன இடத்துல வச்சு நாங்கள் எடுத்த அந்த ஷாட்டை உதய சூரியன் உதிக்கிறேன்னு அந்த ஷாட் அவ்வளவு தத்ரூபமாக வந்தது. அந்த தத்ரூபமாக வந்த ஷாட்டு ஓகே, ஆனால் அந்த வரி ஓகே இல்லை. உதய சூரியன் சொன்னதுனால சென்சாரில் வெட்டிட்டாங்க. அப்புறம் செட்டியார் முன்னாடியே சொன்னார், இந்த வார்த்தையை சென்சார்காரன் விட மாட்டாப்பான்னு. அதே மாதிரி சென்சாரில் அதை வெட்டினாங்க. அதுக்காக உதய சூரியன் பதிலாக புதிய சூரியன் டப் பண்ணி அந்த வார்த்தையை போட்டு நாங்கள் எடுத்தோம். படத்தில் பார்த்தீங்கன்னா புதிய சூரியன் இருக்கும், ரெக்கார்டில் பார்த்தீங்கன்னா உதய சூரியன் இருக்கும். அந்த அளவுக்கு சிரமமாக முழு ஈடுபாடோட அந்த பாடல் பண்ணோம். ஆனால் அதில் என்ன ஆச்சு அப்படின்னா, பனிமழை பொழியிலேன்னு ஒரு வார்த்தை, அங்கே பனியே பெய்யலை. ஒரு நாள் வெயிட் பண்ணோம், 2 நாள் வெயிட் பண்ணோம், 3 நாள் வெயிட் பண்ணோம், 3 நாள் வெயிட் பண்ணி பனி வரல. அப்புறம் பனிமலைகளெல்லாம் ஷார்ட் எடுத்து அந்த இடத்துல சேர்த்துக்கலாம்னு முடிவு பண்ணி ஃப்ளைட்டு டேக் ஆஃப் ஆகி வச்சு மேலே போயிட்டுருக்கு. பார்த்தா இன்னும் முத்துராம் இங்கே வாங்க வாங்கன்னாரு. எம்ஜிஆர் என்ன எதுக்கு கூப்பிட்றேன்னு சொல்லி கிட்ட போய் என்ன சார்னு ஒரு இங்கிலீஷ் பேப்பரை கையில் கொடுத்தாரு. ஃபர்ஸ்ட் பேஜில் ஒரு பாக்ஸ் போட்டு ஸ்னோ ஃபால்ஸ் இன் சிம்லான்னு இருக்கு. இதை மட்டும் நான் டெல்லியில் பார்த்துருந்தேன்னா திரும்பியும் உங்களை சிம்லாவுக்கு கூப்பிட்டு போயிருப்பேன். ஃப்ளைட் டேக்கப் ஆகிடுச்சு, என்ன பண்ணுறது, நமக்கு அந்த வாய்ப்பு கிடைக்கலன்னு வருத்தப்பட்டார். ஆகவே அந்த இன்வால்மெண்ட்டு பேப்பரை பார்த்த உடனே அது இல்லை, ஆஹா இதை டெல்லியில் பார்த்துருந்தா திரும்பி சிம்லாவுக்கு போய் படம் எடுத்துருக்கலாம்னு நினைச்சார். அந்த அளவுக்கு அந்த இன்வால்மெண்ட் அது இருந்தது. ஆகவே அந்த சாங் நிச்சயமாக அன்னைக்கும் பாப்புலர், இன்னைக்கும் பாப்புலர், என்னைக்கும் பாப்புலர். அதில் ட்ரெஸ்ஸே அவர் கருப்பு சிவப்பு தான் போட்டிருப்பார். அவர் பெட்டியை எடுத்துக்கிட்டு சுத்தல இருந்து ஒரு இளைஞனாக இருக்கிற ஒரு கதாநாயகன் செய்கிற மாதிரி அந்த ஷாட்டில் அந்த பிள்ளைகளோட எல்லாம் ஆடி பாடி அந்த ஷாட்டை நம்முடைய திருலோக் சாரும் சோப்ரா மாஸ்டரும் தான் டான்ஸ் மாஸ்டர். புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் சரோஜாதேவியோடு போராடுவதுதான் படத்தினுடைய மெயின் தீமை. அதாவது ரெண்டு பேருக்கும் இருக்கிற did for that அப்படிங்கிற மாதிரி ரெண்டு பேரும் எதுக்கெடுத்தாலும் சண்டை போட்டுக்கிட்டு இருப்பாங்க. அது சரோஜாதேவிக்கு தனியாக ஒரு 15 கேர்ள்ஸு 15 பாய்ஸு வந்து சேர்ந்துட்டு அவங்க எல்லாம் ஒரு பக்கம் இருந்து எம்ஜிஆரை கலாட்டா பண்ணி பண்ணுற மாதிரி ஒரு பாட்டு, வாயாடி வாயாடி ஓட வைப்பேன் போராடி அப்படின்னு அவங்க பாட, புலியை பார் அடையிலே புரட்சியை பார் புயலிலே அப்படிங்கிற மாதிரி எம்ஜிஆர் பாட, ரெண்டு பேருக்கும் டான்ஸில் போட்டி.
அவங்க 25 பேரும் டான்ஸ் குரூப்பை சேர்ந்தவங்க. அதில் தலைமையேற்று நடத்தினது ராமுன்னு டான்ஸ் மாஸ்டர். அவங்களுக்கு தலைமை வச்சது சரோஜாதேவி. எல்லாருமே நான் நடனத்தில் புரியுங்க. அவங்களை எதிர்த்து நம்முடைய புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் நடனமாடி அவங்களோட தோற்கடிக்கிற மாதிரி அந்த காட்சிகள், அதில் எல்லா விதமான டான்ஸும் அவர் பண்ணியிருப்பார். அதில் அவர் பண்ண ட்விஸ்ட் டான்ஸுக்கு ஆடியன்ஸு ஒன்ஸ் மோர் கேட்டு தேட்டரில் அந்த பாட்டை நாங்கள் திருப்பி திருப்பி போட்டோம். அந்த அளவுக்கு புரட்சித் தலைவர் அவர்கள் அந்த நடனத்தை சிறப்பாக நடனமாட்டி கொடுத்தாங்க. அதுக்கு காரணம் என்னன்னா பயிற்சி தான். அது நாடகத்துறையிலிருந்து வந்தவங்க, அது வசனம் பேசுகிறதா இருந்தாலும் சரி, நடக்கிறதா இருந்தாலும் சரி, நடனமாடுவதாக இருந்தாலும் சரி, சண்டை காட்சியாக இருந்தாலும் சரி, அந்த இன்வால்மெண்ட்னால தான் அவங்க திறமையாக கற்றுக்கிட்டு அந்த திறமையை சிறப்பாக வெளிப்படுத்தினாங்க. ஆகவே இவ்வளவு பெரிய கூட்டத்தை சமாளித்து அவர் நடனமாடினார் அப்படின்னு சொன்னால் அதுக்கு தான் கற்றுக்கொண்ட தொழில் தான் காரணம், திறமை தான் காரணம். அதை வாங்கின அந்த மாஸ்டர்ஸ், சோப்ரா மாஸ்டர் மாதிரி சிறந்த நடன அமைப்பாளர்கள் தான் காரணம். அந்த ரிச்சான சாங்கை நாங்கள் பல நாட்கள் ஷூட் பண்ணி அதை பெருமைப்படுத்தினோம். அதை மக்கள் வரவேற்று தேட்டரில் ஒன்ஸ் மோர் கேட்டாங்க. எம்ஜிஆர் அவர்கள் அன்பேவா படத்தை பொறுத்தளவு ஒரு இளைஞனாகத்தான் தெரிஞ்சாலே தவிர அவருடைய வயசோ அவருடைய செயலோ நமக்கு தெரியவே தெரியாது. அந்த அளவுக்கு அவர் இளைஞராக இருந்தார். அதில் இந்த படத்தில் எல்லா காட்சிகளையும் போல நகைச்சுவை காட்சியும் ரொம்ப சிறப்பாக இருந்தது. அதுக்கு காரணம் நாகேஷ் அவர்களும் மனோரமா அவர்களும் எம்ஜிஆர் அவர்களோடு சேர்ந்து நகைச்சுவை பண்ணாங்க. அந்த நகைச்சுவைக்கு பலமான காரணங்கள் இருந்தது. எதை பார்த்தாலும் சிரிக்க வைக்கக்கூடிய மாதிரி அந்த சூழ்நிலை. அதில் வந்து எம்ஜிஆருக்கும் நாகேஷுக்கும் ஒரு விஷயம் தெரியும், மனோரமாவுக்கு இன்னொரு விஷயம் தெரியும். இதை மூணையும் வச்சுக்கிட்டு இந்த மூணு பேரும் சேர்ந்து நகைச்சுவையில் அந்த பண்ண காட்சிகள் இன்றைக்கும் சரி ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதுக்கு கூட துணை நம்முடைய TR Ramachandran போன்ற சீனி மூத்த நகைச்சுவை நடிகர்கள் எல்லாம் அதில் இருந்தாங்க. ஆகவே நகைச்சுவையிலும் தன்னால் நடிக்க முடியுங்கிறத ப்ரூவ் பண்ண படத்துக்கு நம்முடைய அம்பியாவிலிருந்து பல காட்சிகளை நம்ம எடுத்து போட்டு காமிக்கலாம். அதில் கிளைமேக்ஸில் ஒரு ஃபைட்டு. அந்த ஃபைட்டில் ஒரு தடியான குண்டனான கிங் மாதிரி ஒரு ஆள், அவனோட சண்டை. திருலோக் சார் சண்டைகள் நடந்துட்டு இருக்கும்போது ஒரு விஷயத்தை எம்ஜிஆர்ட்ட கேட்டாங்க, அவனை அந்த ஆளை தூக்கி கீழே போட முடியுமா உங்களால், அந்த வெயிட்டை தூக்க முடியுமான்னு கேட்டார். ஏதோ முயற்சி பண்ணி பார்க்குறேன் சார், நீங்கள் டேக் எடுங்க, டேக்கில் நான் முயற்சி பண்ணுறேன்னாரு. திருலோக் சார் சிரிச்சாஷ். அப்புறம் எல்லாரும் கேட்கிற கேள்வி என்னன்னா, எம்ஜிஆர் வந்து எல்லா விஷயத்திலையும் தலையிடுவார், உங்கள் யூனிட்ல என்ன செஞ்சார், திருலோச்சந்தர் சொல்கிறபடி செஞ்சாரா அப்படின்னு ரொம்ப பேர் கேட்குறாங்க. இந்த சந்தேகம் உங்களுக்கு மட்டுமில்லை, எங்களுக்கும் இருந்தது. எல்லாரும் அப்படி சொன்னாங்க. ஆனால் ஒரு நாள் கூட அவர் ஒன்றுமே சொன்னதில்லை. இவர்கிட்ட ராஜேந்திரன் ஒரு உதவி இயக்குனர் இருந்தார். அவர் நாடகத்துறையிலிருந்து இங்கே வந்தவர். அவர் எல்லாரோடையுமே நகைச்சுவையாக பேசுவார், எம்ஜிஆர்டையும் நகைச்சுவையாக பேசுவார். ராஜேந்திரனை கூப்பிட்டு, ஆனால் எல்லாரும் ஒரு சந்தேகம் கேட்குறாங்க, இவர் வந்து தலையிடவே இல்லைன்ட்டு, நீங்களே எம்ஜிஆர்ட்ட போய் என்ன சார் நீங்கள் எல்லாரும் தலையிடுவாங்கன்னு சொன்னாங்க, நீங்கள் தலையிடலையே அப்படின்னு மட்டும் போய் கேளுங்க, என்ன பதில் சொல்றாருன்னு பார்க்கலாம் அப்படின்னு அவர் சொல்லிவிட்டோம்.
நான் கேட்குறேனே அப்படின்னு போய் எம்ஜிஆர்ட்ட, சார் சார் ஒரு சந்தேகம் சார். என்ன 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 ராஜேந்திரன் என்ன? இல்லை சார், உங்களை பற்றி நீங்கள் இங்கே வர்றதுக்கு முன்னால் எல்லா விஷயத்திலையும் நீங்கள் தலையிடுவீங்க அப்படின்னு எல்லாரும் சொன்னாங்க. இங்கே 2-3 ஷெட்யூல் ஆகிப்போச்சு. 2-3 ஷெட்யூலாக நீங்கள் எதுலையுமே தலையிடுவீங்க, அது எப்படி என்னன்னு நான் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்றேன் அப்படின்ட்டு. அப்படியா முத்துராமன் அப்படின்னு ஒரு நாளைக்கு பேரை சொல்லி கூப்பிட்டு வாங்கன்னு கூப்பிட்டார். எது கூப்பிட்டாருன்னு சொல்லி நான் வெளில போனோம். போனவொடனே ஒரு ராஜேந்திரன் கேள்வி கேட்குறாரு, எல்லாத்துலையும் தலையிடுவீங்க, இப்போ ஏன் இதில் தலையிடலன்னு கேட்குறாரு. நான் எப்படி சார் தலையிட முடியும்? ப்ரொடியூசர்ஸ் வந்து நான் என்ன வேணும்னு நினைக்கிறேனோ அதுக்கு முன்னால் நான் என்னென்ன வேணும்னு சொல்லி நினைக்கிறதெல்லாம் செஞ்சு வச்சிடறாங்க. ஒரு சீனுக்கு இப்படி ட்ரெஸ் வேணும்னு நான் நினைச்சேன் அவங்ககிட்ட சொன்னால் அது மாதிரி 4 விதமான ட்ரெஸ்ஸு மட்டும் வச்சுருக்காங்க. அவங்க இந்த மரத்தில் போய் இப்படி சாங் எடுக்கலாமா இப்படி பண்ணலாமான்னு கேட்டால் எனக்கு முன்னால் 4 பேர் ஃப்ளைட்டில் போய் சிம்லாவில் ஏற்பாடு பண்ணிட்டு இருக்கிறாங்க. இங்கே டைரக்டர் என்ன என்கிட்ட கதை சொன்னாரோ அந்த கதையை கரெக்டாக படம் பிடிச்சிட்டு இருக்கார். அந்த கதையில் என்ன வசனம் வரணும் அந்த வசனத்தை யாரும் கரெக்டாக எழுதிட்டு இருக்கார். இந்த கோணங்கள் எப்படி இருக்கணும் அதை வந்து மாரிராவ் சரியா லைட்டிங் பண்ணி என்னை எப்படி எடுத்தால் நல்லா வருங்கிறதுக்கு மாரிராவ் பண்ணிட்டு இருக்கிறார். அதே மாதிரி எடிட்டிங்கில் இருக்கிற கோபு அவங்க எடிட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அது இங்கே எதையுமே நான் வந்து சொல்கிற மாதிரி இல்லை சார். நான் சொல்றதுக்கு முன்னால் எல்லாமே நான் நினைக்கிறத விட அதிகமாக செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. டெக்னிக்கலி இது பர்ஃபெக்ஷனாக வரக்கூடிய ஒரு படம். இதை எப்படி நான் தலையிட முடியும்? நான் எப்போ எங்கே தலையிடுறேன்னு சொல்லட்டுமா? நான் வேலை செய்கிற இடத்துல தவறாக நடந்ததுன்னா நான் தலையிடுறேன். ஒரு கேமராமேன் வந்து ஃபைட்டிங்கில் இப்படி குத்துறோம் அப்படின்னு சொன்னால் இப்படி கேமரா வச்சு எடுத்தா குத்துறது தெரியும், கை குத்தலைன்னு. அந்த பக்கம் கேமரா வச்சு மறைச்சி எடுத்தா நம்ம உண்மையாக குத்துற மாதிரி தெரியும். அதை தப்பாக கேமரா வச்சு கோணத்தில் வைக்கும் போது அந்த குத்து தெரியக்கூடாதுங்கிறதுக்காக செய்ய வேண்டிய வேலையை விட்டுட்டு அந்த தப்பாக செய்யும்போது அந்த வேலை எனக்கு தெரியுங்கிறதுனால சார் அந்த பக்கம் வச்சு கேமரா வச்சிங்கன்னா அந்த குத்துறது தெரியும், அதை கொஞ்சம் அப்படி மாற்றி வைங்க, வச்சிங்கன்னா சரியாக போயிடும்னு சொல்லி இது எப்படி சார் தலையிடுறதாகும்? அதான் அங்கே எனக்கு டெக்னிக் தெரிஞ்சதுனால அந்த தப்பை நான் திருத்துவேன். சரியாக வர இடத்துல சரியாக வர மாதிரி பண்ணுவேன். ஆகவே தப்பை திருத்துவேனே தவிர அது வேலையை நான் தலையிடுறதில்லை. ஆகவே தப்பு நடக்கும்போது அதை பார்த்துக்கிட்டு டெக்னீஷியன் என்னால் இருக்க முடியாது, அந்த தப்பை நான் சுட்டி காட்டுவேன் அப்படிங்கிறத புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களே எங்களிடத்துல சொன்னார். ஆகவே அவர் வந்து தலையிடுறதில்லை, தவற திருத்தவே டெக்னீஷியனாக இருந்தார்ங்கிறத உங்கள்கிட்ட நான் பெருமையோடையும் மகிழ்ச்சியோடையும் சொல்லிக்கூட ஆசைப்படுறேன். அவர் நடித்த தயாரித்த படங்கள் எல்லாம் மக்களுக்கு போய் செல்ல வேண்டிய விழிப்புணர்வு உண்டாக்குகிற பல விஷயங்கள் அதில் இருந்தது. பகுத்தறிவு கருத்து இருந்தது, சமுதாயத்துக்கு வேண்டிய தேவைகள் இருந்தது, மத வெடிப்பு, ஜாதி வெடிப்பு, அப்படின்னு மக்களுக்கு அதை வந்து ஒரு விபத்து இது விளம்பரமாக சொல்லாம, பிரச்சாரமாக சொல்லாம, கதை போக்கிலேயே, அந்த கதை வசனத்திலேயே, கதை பாடல்களிலேயே எல்லாத்தையும் சேர்த்து கொண்டு வந்த பெருமை புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களுக்கு சேரும். அவருடைய படங்களுக்கு பிறகுதான் சினிமாவில் பெரிய விழிப்புணர்வுகளை உண்டாக்க முடியுங்கிற தன்மை வந்தது. மக்கள் அதில் பின்பற்ற ஆரம்பிச்சாங்க. அவருடைய பட்டுக்கோட்டை அவருடைய பாடல்களையும் வாரிசு அவருடைய பாடல்களையும் இன்னைக்கு மக்கள் பாடிக்கொண்டிருக்காங்க. இன்னும் சுருக்கமாக சொல்லட்டுமா, தூங்காதே தம்பி தூங்காதே அப்படிங்கிற ஒரு பாடல் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் இயற்றிய பாடல். அந்த பாட்டையே நாங்கள் டைட்டில் பாட்டை வச்சு ஒரு சாங் எடுத்தோம், டைட்டில் தூங்காத தம்பி தூங்காதே படத்துக்காக. அது வந்து இன்னும் அந்த பாப்புலாரிட்டி இருக்கு. அவர் சொன்ன விஷயங்கள் நம்ம மக்களிடத்தில் போய் சேர்ந்து கொண்டிருக்கு. அது இவ்வளவு பெரிய உயரத்துக்கு போனாரு அப்படின்னு சொல்லி சொன்னா அதுக்கு இந்த பேஸ்மெண்ட், அந்த அஸ்திவாரம் அவர் ஆரம்பத்திலிருந்து ஒழுங்கா பண்ணி மக்களை தன் பக்கத்தில் இழுத்து கொண்டார் என்பது உண்மை. ஆகவே அவருடைய படமானாலும் சரி, கதைவசனமானாலும் சரி, பாடல்களானாலும் சரி, எல்லாவற்றிலையும் மக்களுக்கு ஏதாவது பலனளிக்கிற மாதிரி விஷயங்கள் சொல்லப்பட வேண்டும் என்பதை உறுதியாக இருந்து அதில் ஜெயிச்சவர் நம்முடைய புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள். ஆகவே புரட்சித் தலைவரை பொறுத்தளவு நடிகராக, நாடக நடிகராக, சினிமா நடிகராக, அரசியல்வாதியாக, மக்களுடைய சமூகத்துக்கு தொண்டு செய்கிற ஒரு தலைவனாக, ஆட்சி செய்கிற நிர்வாகத்திலே திறமை உள்ள நிர்வாகியாக, எல்லா பங்கிலையும் பங்கு பெற்று எல்லாவற்றிலையும் முதல்வராக இருந்தார் அந்த முதல்வர் எம்ஜி ராமச்சந்திரன் அவர்கள் என்பதை.